Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 7/2/2025 தை மாதம் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தொழில் ரீதியான பயணங்கள், பழைய நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது, யாராவது கஷ்டப்படுபவர்களுக்கு உதவக்கூடிய காலகட்டம். அதில் மன நிறைவு, பெரிய பேர் புகழ் கிடைப்பது. டக்கு டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படுவது. தொழில் ரீதியாக அதி அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படுவது. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பலவிதமான கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது. வியாபாரத்திலிருந்த சிக்கல் தீர்வது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோகத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய அமைப்பு. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற அனுகூலம். வேற்று மதத்தினரால் அதிக ஆதாயம். கண்டிப்பாக ஏதாவது வெளியில் செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள், இதனால் பயணங்களே வரவில்லை என்று நினைப்பவர்கள் இன்று முயற்சிப்பது வெற்றி ஏற்படுத்தும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொலைதூரத்தில் உத்தியோகத்திலோ சுபகாரியத்திலோ கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்த ரிஷபத்திற்கு நன்மைகள் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். மன நிறைந்த விரயங்கள் காணப்பட்டாலும் சுப விரயமாக காட்டுவது சந்தோஷம். உத்தியோகத்தில்தான் ஒரு மாதிரி குழப்பம், மேலதிகாரிகள் விஷயத்தில் பிரச்சனை, சட்ட சிக்கல், குடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் தேவையில்லாத குழப்பம், வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். லாபமும் அசையாமசைய பொருள் சேர்க்கையும் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் பெரிய செல்வாக்கு. தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீர்வது. அனுகூலமான ஏற்றம், அனுகூலமான சந்தோஷம். வியாபாரத்தில் முறைப்படி இருந்த சிக்கல்கள், கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். மேலதிகாரிகள், உத்தியோகம், படிப்பு, தொழில் அனுகூலமான சூழ்நிலை, உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். அதேபோல் மீடியா துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் பெரும் புகழையும் சந்தோஷத்தையும் பேரையும் பெறுவது. புதிதாக தொழில் மாற்றத்திற்கு எதிர்பார்த்திருந்தால் நல்ல செய்தி கிடைப்பது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் ஏற்படுவது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, வியாபாரத்திலிருந்த சிக்கல் தீர்வது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது, டக்கு டக்கென்று நினைத்த காரியங்களெல்லாம் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். இடமாற்றம் வந்தால் எடுத்துக்கொள்வது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில் ரீதியாக சங்கடங்கள் இல்லாமல் எதிர்பார்த்த காரியங்கள் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பிள்ளைகள் விஷயம் அனுகூலத்தை காணப்பட்டாலும் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும், பயணங்கள் சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், காதல் அமைப்பிலும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டாத விருச்சக ராசிக்காரர்கள் படாத பாடு படுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், எடுத்த காரிய ஜெயம், தொழில் ரீதியாக முன்னேற்றம், வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் அது நிகழ்ந்த அமைப்பெல்லாம் நிவர்த்தி, சத்ருக்கள் நாசம், பணவரவுக்குண்டான உத்தரவாதம், எதிரிகள் பலத்திலிருந்து ஜெயம் ஏற்படுவது, வழக்குகள் உங்களுக்கு சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, வியாபாரத்தில் உற்சாகம் ஏற்படுவது, தொழில் உத்தியோகம் வியாபாரம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் புதிய முயற்சிகள், பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கலும் தீர்வது, குடும்பத்தில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், நலம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். 60 வயதை கடந்த கும்பராசிக்காரர்கள் தேகாரோக்கியத்தை அலட்சியப்படுத்துவது தான் தேவையில்லாத உபத்திரம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இளம் வயதை சார்ந்த கும்பராசிக்காரர்களுக்கு சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்கள் டக்கு டக்கு டக்குன்று நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். சுபகாரியம் ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். மன அழுத்தம் தீரும், தடைகள் தவிடுபொடியாக்கும், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் டக்கு டக்குன்று கைகூடும். வேற்று மதத்தினரால் அதிகம் ஆதாயம் பெறுவீர்கள். மேலதிகாரிகள் புது பொறுப்புகளை கொடுப்பது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீர்வதும் வண்டி வாகன மாற்றங்கள் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் சந்தோஷத்தை தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.